ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் vijaykavery வந்து ரொம்பவே வந்து பிரிஞ்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வேறு வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொன்னதுனால எல்லாரும் பேச்சையும் நம்பிட்டு இவங்களும் விஜய் வந்து இந்த மாதிரி இல்லை நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ரொம்பவே மனசு உடஞ்சி போய் இந்த வார்த்தையை உன்கிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி என் மனசை துண்டு துண்டாக உடச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே மனசுக்குள்ளேயே தான் பேசுகிறாங்க. எங்கள் விஜய் ஒரு பக்கம் தாத்தா கிட்ட இந்த மாதிரி நான் அவளை இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்னா அவள் குடும்பத்துக்கிட்ட எப்படியும் நான் திரும்பி வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்திருப்பா, அந்த நம்பிக்கையே உடச்ச மாதிரி இருக்கும். நான் இருன்னு சொல்லியிருந்தாலும் அவள் இருந்திருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா தாத்தா? அவள் குடும்பத்தோடையே போகட்டும், கண்டிப்பாக அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் இப்படி ஒரு மாப்பிள்ளை நம்மளுக்கு கிடச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிற ஒரு நாள் வரும். அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். கண்டிப்பாக காவேரியை அவங்களே என் கூட சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது மாதிரி இவங்களுமே வந்து கிளம்பி நம்ம தனி வீட்டுக்கு தானே போகிறோன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போக இங்கே பார்த்தீங்கன்னா நிவின் வந்து அவங்க வீட்டுக்கு வண்டியை விடுறாரு. என்னடா இங்கே போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்க, அண்ணன் ரூம்ல எல்லாம் நீங்கள் தங்க வேணாம், ஒரு ரெண்டு நாளைக்கு தானே என் வீட்டில் தங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் ரூம் கிடைக்கவும் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்கிறாரு. நிவினோட பேச்சை யாருமே ஃபஸ்ட்டு கேட்கல. இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும், உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க எங்களையெல்லாம் பார்த்து, இதுக்கு தானே நீங்கள் இந்த மாதிரி பெரிய இடத்துக்கு கட்டி கொடுத்தீங்க, குடும்பத்தோடு வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுவாங்க தம்பி, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல யமுனாவும் ரொம்பவே கட்டாயப்படுத்துகிறாங்க. உடனே எங்கள் பாட்டியும் இப்போ இவ வீட்டுக்கு போகலைன்னா இவ ஆடு ஆடுன்னு ஆடிடுவா, நம்ம போவோம், வேறு வழி இல்லை சாரதா, நம்ம போயிட்டு ரெண்டு நாளில் தான் ரூம் பார்த்துருவோம்னு சொல்கிறாங்களே, அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய்க்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே சேர்ந்து நிவின் வீட்டுக்கு போக நிவின் வந்து அதுக்கு முன்னாடியே அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு இங்கே பாரு, நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா நீ வாயவே திறக்கக்கூடாது, எல்லாரும் போகிற வரை நீ வாயை திறந்தா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மாவை கண்டிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் பேசாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே சாரதா வந்து வம்படியா அந்த மாதிரி தம்பி கூப்பிட்டதுனால தான் நாங்கள் இங்கே வர வேண்டிய நிலமையா போயிடுச்சு, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, நாங்கள் இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே இவன் வேறு இப்படி சொல்லியிருக்கானே, நம்ம வாயை திறந்து எதுவும் பேசவும் முடியாது, ஏதாவது பேசினா கண்டிப்பாக அவன்கிட்ட போய் சொல்லி நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க, இந்த கேவலம் அந்த குடும்பத்துக்கு முன்னாடி வேணவே வேணாம், நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்துருவோம், நம்ம இப்போ அமைதியாக இருந்தால் தான் நம்ம நினச்சதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே பேசாமல் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக இதனால என்ன இருக்குது, பரவாயில்ல, என்ன தான் இருந்தாலும் நீங்கள் வந்து இப்படி என் பையனுக்கு வேண்டப்பட்டவங்களா ஆயிட்டீங்க, உங்கள் நீங்கள் தெருவில் நின்றீங்கன்னா அதை என் பையனால் தாங்க முடியுமா, இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக சொல்ல எங்கள் பாட்டி கேட்குறாங்க, என்னடி ஆச்சு இவளுக்கு, இப்படி பேசுவான்னு நினச்சி கூட பார்க்கல, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கா, இவ எப்படி இதை வச்சு ஒரு வம்புழுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்படி சொல்கிறான்னு சொல்ல இங்கே பார்த்தீங்கன்னா யமுனா வந்து அது எல்லாம் அப்படி தான் பாட்டி, எப்படியும் நிவின் வந்து ஏதாவது சொல்லியிருப்பார், இந்த மாதிரி இது என்னோட குடும்பம், நீ எதுவும் வாயை திறக்கக்கூடாது, அப்படி ஏதாவது அவங்கள திட்டுனா அப்புறம் அவ்வளோதான் ஏதாவது சொல்லியிருப்பார், ஏதோ நடக்க போய் தான் இந்த அம்மா வந்து பேசாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்கிறாங்க. பரவாயில்லடி, உன் புருஷன் இந்த அளவுக்கு உனக்கு மதிப்பு கொடுத்து எங்களையும் கூப்பிட்டுட்டு வந்து வச்சதும் இல்லாமல் இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாருன்னா பெரிய விஷயந்தான். நான் கூட இந்த மூணு பை பசங்களையுமே விஜய் தான் வந்து வசதி அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் தெரியுது அவன் வந்து ஆக இவனாக இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி அதை கேட்டுட்டு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க.
பாட்டி இவ்வளோ தப்பாலாம் அவரை எடை போட்டுறாதீங்க, அவருக்கு என் மேலே பாசம் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. வா வா காவேரி வந்துட்டியா, அவனை பேசும்போது கரெக்டாக வந்து நிற்கிறியடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிவினுமே அதை கவனிக்கிறாரு. எல்லாரும் சேர்ந்து இப்படி விஜய் இப்படி பேசுகிறது காவேரிக்கு சுத்தமாக பிடிக்கல. அவளோட முகத்திலேயே தெரியுது. காவேரியுமே வந்து விஜய் ரொம்பவே வந்து லவ் பண்ண தான் செய்கிறா. ஆனால் வந்து வெளியே சொல்லாமல் ஏன் தான் இப்படி இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறாரு. இங்கே நைட் ஆகுது, எல்லாருமே போய் அவங்கவுங்க ரூமில் வந்து தூங்கிடுறாங்க. எல்லாரும் மொத்தமாக தான் தூங்குறாங்க. இங்கே யமுனா எல்லாருமே வந்து ஒரே ரூமில் தூங்க, இங்கே பார்த்தீங்கன்னா யமுனாவும் கங்காவும் காவேரி மூணு பேரும் ஒரே ரூமில் தூங்குறாங்க. இங்கே காவேரிக்கு தூக்கமே வரல, வெளியே வந்துடுறாங்க. காவேரி எந்திரிச்சு வெளியே வந்து நின்றுட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்நேரம் அவர் தூங்கியிருப்பாரா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டிருப்பாரோ, ஒருவேளை அவருக்கு நம்ம வந்ததுனால வருத்தமே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா யமுனா வெளியே வர்றாங்க. என்னக்கா உன்னை என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லடி தூக்கமே வரல, புது வீடுல அதனால தான். ஆனால் கங்கா அக்கா நல்லாவே தூங்கிட்டா. அம்மா பாட்டியை கூட போய் பார்த்தேன், அவங்களுமே நல்லா தூங்கிட்டாங்க. உடனே இங்கே காவேரி ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டு மூணு நாள் அவங்களுக்கு தூக்கமே இருந்திருக்காது, இப்போ தான் நிம்மதியாக தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிவினோட அம்மாவுமே எதுவுமே சொல்லலையா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குக்கா. என்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ண முடியாதான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நிவின் வந்து இப்படி பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கல. நான் ரொம்ப லக்கி தான்க்கா, நான் நிவின் எனக்கு கிடச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகழாரத்தை பாடுறாங்க. உடனேங்க காவேரி வந்து நம்ம இருக்கிற வருத்தத்தில் இவ வேறன்னு சொல்லு மாதிரி பார்த்துட்ருக்க. இங்கே யமுனா சொல்கிறாங்க, என்னக்கா நீ இன்னுமே வந்து அவரை நினச்சிட்டு இருக்கியா, அவரெல்லாம் நீ நினச்சி ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவர் ஒர்த்து ஒன்றும் கிடையாதுக்கா அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்னக்கா பார்க்குற, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சியா? இந்த மாதிரி உனக்கு அக்ரிமெண்ட் போட்ட விஷயம் எல்லாமே என்கிட்ட நிவின் சொல்லிட்டாரு. நிவின் சொல்லிட்டாரா, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்னு நீ யோசிக்கவே இல்லையா? வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த அக்ரிமெண்ட் விஷயத்த சொன்னதே நான் தான். எல்லாருக்கும் அவங்களுக்கா தெரியாது, சொன்னதே நான் தான். எனக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிறேன். எனக்கு ஒன்றும் நிவின் தானாக வந்து சொல்லலை. இந்த மாதிரி அவர் டைரியில் இத்தனாம் தேதி நீ அவர் கூட வந்து சேர போகிற அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சுருந்தார். அந்த நோட்டை நான் திடீர்னு பார்த்துட்டு இது என்ன டேட்டு, எதுக்காக காவேரி அக்கா உங்கள் கூட வந்து சேருவோம்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்கீங்க, அப்போ இன்னும் ரெண்டு நாளில் அவர் சேர போகிறாரான்னு சொல்லிட்டு அவர் கூட நான் சண்டை போட்டேன். அப்போவுமே அவர் வாயவே திறக்கலை. இது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு நான் ஆடாத குறைய ஆடிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஜய் வந்து என்கிட்ட சொன்னார், காவேரி வந்து இன்னும் கொஞ்ச நாளில் உங்களோட நான் சேர்த்து வச்சுருவேன், அதுக்கு தெரியும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால தான் நான் எழுதி வச்சுருந்தேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்ல உடனே ஓ அப்படியா, அப்போ நிவின் சொல்லி தான் உனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நின்றுட்டுருக்கா. அவர்லாம் ஒரு மனுஷனாக்கா, ஏன்க்கா இப்படி உன் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாரு?
ஆ நீ அவரை நினச்சி ஃபீல் பண்ணாதக்கா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், கண்டிப்பாக குமரன் மாமா நிவின் எல்லாரும் சேர்ந்து உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்கன்னு சொல்ல இந்த காவேரி லைட்டாக சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே என்னக்கா சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இனிமேல் எனக்கு ஒரு வாழ்க்கை வேணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே எங்கள் யமுனா, அப்போ நீ தனியாக அப்படியே வாழ போறியா, அவர் மட்டும் வெண்ணிலாவோட சேர்ந்து வாழலாம், நீ மட்டும் தனியாக இருக்கலாம்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரி, எனக்கு இனிமேல் ஒரு லைஃப்லாம் தேவையில்லடி, நீ வாழ்கிற அளவுக்கு நான் சந்தோஷமாகவே வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னக்கா சொல்கிற, வாழ்ந்துட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னக்கா சொல்கிற, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரி, இல்லை நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, நான் அவரோட இருந்த ஒரு வருஷத்தில் எனக்கு வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எனக்கு கிடைச்ச மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் நடித்தாரோ என்ன பண்ணாரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் வாழ்க்கையை நான் முழுசாகவே வாழ்ந்துட்டேன்டி, இதுக்கு மேலே எனக்கு ஒரு லைஃபு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே யமுனா கேட்குறாங்க, என்னக்கா இப்படி சொல்லிகிட்டு இருக்க, நீ எல்லாம் யோசிச்சு தான் பேசுகிறியா, உன்னால் எப்படி தனியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்களே, இதுவே எனக்கு போதும்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அப்போ இன்னுமே நீ அவரை நினச்சிட்டு தான் இருக்க, அவர் உன் மனசில் தான் இருக்கார், எப்படிக்கா உன்னால் இப்படி இருக்க முடியுது, நீ எல்லாருக்கும் புத்தி சொல்லுவ, இப்படி உன்னை ஏமாற்றிட்டாரு, அவரே இப்படி நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க, உன்னைய நினைக்கும் போது எனக்கு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்ல, உடனே எங்கள் காவேரி, இல்லடி உனக்கு இதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. அக்கா நீ அவரை மறக்கிறது தான் நல்லது, நீ சீக்கிரமே மறந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ தேடிக்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே நிவின் வந்து நின்றுட்டு, யமுனா இந்த நேரத்தில் என்ன நீ சொல்லிகிட்டு இருக்க காவேரிட்ட அப்படின்னு கேட்க, உடனே இல்லைங்க இவளை பாருங்களேன் எப்படி சொல்லிகிட்டு இருக்குன்னு, அக்கா இந்த மாதிரி இன்னுமே வந்து விஜய் நினச்சிட்டு இருந்தா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கு, தூக்கம் வரலன்னு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா, தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல போய் தூங்கு, அவளுக்கு தெரியாதா, அவள் என்ன குழந்தையா, நீ போய் தூங்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, உன் வேலையவே நீ பார்க்கவே மாட்டியா, நீ ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளை மாதிரி பேசு, அவளுக்கெல்லாம் வந்து நீ அறிவுரை சொல்லிகிட்டு இருக்காதுன்னு சொல்ல, அவளை ஏதாவது சொல்லிட்டேன்னா உங்களுக்கும் வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா உள்ளே போயிடுறாங்க. அம்மா நீங்கள் என்ன இன்னும் தூங்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் தூங்கி தான் இருந்தேன், தண்ணி இல்லை அதனால தான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கொடுங்க நான் வேணா போய் எடுத்துகிட்டு வரேன், இல்லை இல்லை நான் எடுத்துக்கிறேன், நீ முதல்ல போய் தூங்கு அப்படின்னு எங்கள் நிவின் சொல்கிறாரு. உடனே இங்கே யமுனாவும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வெளியே நின்றுட்டு இருக்காங்க. தண்ணியை போய் எடுத்துகிட்டு வராரு. அதுக்கப்புறம் காவேரி வெளியே நின்றுட்டுருக்கா. எங்கள் நிவின் வந்து காவேரிகிட்ட பேசுகிறாரு, நீ தூங்க போகலையா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, தூக்கம் வரல அப்படின்னு. உடனே எங்கள் நிவின் சொல்கிறாரு, நீ யமுனா பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் என்ன நினைக்க போகிறேன், நான் எதுவும் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அவள் சின்ன பொண்ணு அவளுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நிவின், சின்ன பொண்ணா அவளா, அவள் பண்ணுற வேலையில் தான் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தனித்தனியாக நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் அப்போவே சொன்னேன் உங்கள் வீட்டில் யார்கிட்டையும் இதை சொல்லாத, அவங்க எப்படியும் சேர்ந்துருவாங்க, நீ வந்து போய் சொல்லாதேன்னு சொன்னேன், அவள் தான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எப்படி நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, யமுனானால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் நாங்கள் இப்போ பிரியக்கூடிய நாள் தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே. அதோட நிவின் சொல்கிறாரு, எனக்கு சந்தோஷமாக இருக்குமா, உன் புருஷன் என்னென்னா என்கிட்ட வந்து இதே மாதிரி தான் கேட்குறாரு, நீ என்னென்னா இதே வார்த்தையை தான் என்கிட்ட கேட்குறீங்க, எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னை எல்லோரும் என்ன குற்றவாளி கூண்டில் ஏற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, இதில் என்னோடய தப்பு என்ன இருக்குது, விஜயா தான் வந்து சொன்னார் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் முடியவும் நான் உங்கள் கூட காவேரி அனுப்பிடுவேன், நான் அதை நம்பி நான் டைரியில் எழுதி வச்சுருந்தேன், அதை உன் தங்கச்சி பாப்பான்னு எனக்கு தெரியுமா, சரி அவள் பார்த்துட்டா, அதுக்கப்புறம் நான் எவ்வளவோ சொன்னேன் இந்த மாதிரி நீ போய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு, யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொன்னேன், ஆனால் அவள் கேட்டாளா, எல்லார்கிட்டையும் சொல்லி ஒரு பிரச்சனையாகவே ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி என்ன சொல்கிறீங்க, விஜய் வந்து உங்ககிட்ட பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இந்த மாதிரி நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்பியே, எங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சுட்டுல இப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார், நான் பார்த்துக்கிறேன் என்னோடய வாழ்க்கையை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பாவம் அவர் ரொம்பவே அழுதார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி என்ன சொல்கிறீங்க, எப்போ நடந்துச்சு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நேற்று இந்த மாதிரி குமரன் அண்ணனும் விஜயும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களே அந்த டைம் நான் பிரித்து விட்டேனே அப்போ நடந்தது தான், உங்ககிட்ட அவர் பேசுனதுக்கு முயற்சி பண்ணார், நான் தான் வந்து அவர்கிட்ட அவரை பேச விடுங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொன்னேன், அப்போ தான் என்னைய நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டார், நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளவோ அசிங்கமாகவே போயிடுச்சு, இதில் என்னோடய தப்பு என்ன இருக்குது, நான் அவர் இந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்ததுனால தான் எழுதி வச்சேன், ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், அவர் உன் மேலே உயிரையே வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி இப்படியே பார்க்குறாங்க. இதை நானே சொல்கிறேன்னு நினைக்கிறியா, இதுதான் உண்மை, யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரே என்னோட, அது என்ன யமுனா மேலே பிரியத்துலேயும் உன் மேலே உள்ள இதுலேயும் பாசத்துலேயும் வந்து எனக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாருன்னு சொல்லி நீ நினைக்கிறியா, உன் மேலே உள்ள பாசத்தில் தான் அவர் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கணும், ஏன்னா கான்ட்ராக்ட் முடியவும் உன்னை என் கூட அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்ல, அதை எப்படியும் பொய்யாக்க முடியாது, அதனால் நிவி யமுனாக்கும் எனக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த வாக்குலேருந்து அவர் தப்பிச்சிடலாம்ல, அதை நினச்சிக்கிட்டு தான் அவ்வளோ தீவிரமாக எனக்கும் யமுனாக்கும் கல்யாணமே பண்ணி வச்சார். அப்படிப்பட்டவர் உன்னை எப்படி விடுவார், உன் மேலே எப்படி பாசம் இல்லாமல் போகும்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் என்னமோ எல்லாரும் சேர்ந்து வெண்ணிலா வந்ததுனால உன்னை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு புதுசாக கதை சொல்கிறீங்க. அவர் இருக்கிற நிலமைய பார்க்கும்போது கண்டிப்பாக உன் மேலே ரொம்ப பிரியம் வச்சுருக்காருன்னு தான் எனக்கு தோணுது. இதுக்கு மேலே உன் இஷ்டம், நீ குடும்பத்துக்காக அதுக்காக இதுக்காக அம்மா சொல்கிறாங்க பாட்டி சொல்கிறாங்க அதையெல்லாம் நீ நினைக்காத, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை யோசிச்சு பண்ணு, உன் புருஷன் தான் உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தோணுச்சுன்னா இப்போ கூட நான் உனக்கு பேக்கெல்லாம் எடுத்து உன் வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு வர்றேன், கிளம்பி வர்றதுனா கூட வா. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் நல்லாவே தெரியும், விஜய்க்கு வந்து உன் மேலே தான் பிரியம் அதிகம், அவர் அழுததை நான் கண் கூட பார்த்தேன், அதனால் நீ வந்து முடிவு கரெக்டாக எடு, இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்காக பயந்துட்டுலாம் நீ ஒரு முடிவு எடுக்காத. அப்புறம் அந்த யமுனா சொன்ன மாதிரி அவள் சொன்னா பார்த்தியா, வேறு யாராவது நல்ல வாழ்க்கையை பார்த்து நீ தேர்ந்தெடுக்கா, வேறு யாராவது நல்ல பையன் உனக்கு கிடப்பான்னு, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு உன்னைய கொண்டு போய் தள்ளிடுவாங்க. அதனால் நீ இன்னமும் குடும்பம் குடும்பம்னு நினச்சிட்டு இருக்கிறாம உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணுமோ அதை யோசி அப்படின்னு சொல்ல, எங்கள் காவேரி அப்படியே நிவினை முழிச்சு பார்க்க, என்ன நானா இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு இப்போ கேட்குறியா, வேறு என்ன பண்ண, நான் ஒரு காலத்தில் நான் நேசித்த பொண்ணு இப்படி தன்னந்தனியாக அப்படி நிற்கும்போது வருத்தப்பட்டு அழுதுட்டு நிற்கும்போது என்னால் மனசு தாங்கலை, அதை தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்ல, உடனே இங்கே காவேரி நிவினை பார்த்து சாரி நிவின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு காவேரி, அதெல்லாம் தேவையில்லை, நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும், நீ யார் கூட இருந்தாலும் சரி, ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் உள்ளே போயிடுறாரு. இங்கே காவேரி அப்படியே நின்று யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. அப்போ விஜய் வந்து நம்மளை லவ் பண்ணுறாரா தானா, அப்போ இவ்வளோக்கு போய் நிவின் கிட்ட சண்டை போட்டிருக்காருன்னா அப்போ நம்ம மேலே பாசம் இல்லாமையா, நம்ம தான் தேவையில்லாமல் வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலாவே நினச்சிட்ருக்கோமா அப்படின்னு உடனே இங்கே யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம தான் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டோமா, நம்ம ஃபோன் பண்ணுவோமா இங்கே விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்ணலாம், நம்ம ஃபோன் பண்ணி பேசலாம், என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே, சாப்பிட்டாரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. இங்கே ஃபோன் எடுத்து விஜய்க்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கையெடுத்து அடிச்சுட்டு அடிக்க ட்ரை பண்ணும்போது இங்கே கரெக்டாக அவங்க அம்மா வந்துட்டு, காவேரி வெளியே நின்று என்ன பண்ணிகிட்ருக்க இவ்வளோ நேரம், மணியை பார்த்தியா பன்னெண்டரை ஆயிடுச்சு, உள்ளே வா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, அப்போ தான் டைம் பன்னெண்டரைன்னு தெரியுது. அப்போ இந்நேரம் அவர் தூங்கியிருப்பார். இல்லைம்மா சும்மா தான். சும்மா தானா, என்ன யாருக்கு ஃபோன் பண்ண போகிற, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லைம்மா சும்மா தான் ஃபோன் எடுத்தேன் அப்படின்னு சொல்ல, முதல்ல உள்ளே வந்து படு வா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் என்னை கேட்காம நீ எங்கேயா போயிட்டு இருந்த உள்ளக்கே பாத்ரூம் எல்லாமே இருக்குல்ல, நீ சும்மா சும்மா வெளியே போய் அவர்கிட்ட பேசுகிறேன் இவர்கிட்ட பேசுகிறேன் நின்றுட்டு இருக்காத, புரியுதா, உன் புருஷனுக்கு ஃபோன் அடிக்கலாம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைம்மா அந்த ஃபோனை முதல்ல குடிடி என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி அவங்க சைடு வச்சுட்டு படுத்துடுறாங்க. முதல்ல படு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமோ வந்து லவ் பண்ணுற பொண்ணை கண்டித்து அடக்கி அடக்கி வைக்கிற மாதிரி தான் இந்த சாரதா அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. காவேரியை பிடிச்சி ரொம்பவே வந்து அடக்கி வைக்கிறாங்க. இங்கே கங்கா பார்த்துட்டு, என்னடி என்னாச்சு நைட்டில் என்னடி கத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லைக்கா ஒன்றும் இல்லை, சரி படு தூங்கு, காலையில் பேசிக்கிறலாம் எதனாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாரும் தூங்கிடுறாங்க. இங்கே ரூம்குள்ளே போனால் இங்கே யமுனா இருக்காங்க. என்னங்க இவ்வளோ நேரம் தண்ணி அள்ளி அள்ள லேட் ஆயிடுச்சு போல், ஏன் பைப்பில் தண்ணி எதுவும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நிவினை பார்த்து கேட்க, உடனே இங்கே நிவின் ஒன்றுமே சொல்லாமல் நீ என்ன தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே யமுனா சொல்கிறாங்க, என்ன காவேரி அக்காட்ட பேசிகிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே நிவினும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இன்னும் மாறவே இல்லையா, எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏ யமுனா தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, என்ன மாறலை, நான் என்ன மாறணும், உனக்கு என்ன தெரியும் ஃபஸ்ட்டு, நீ தான் வந்து காவேரியோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய குழப்படியும் ஏற்படுத்தி பண்ணி விட்டுட்டு இப்போ அவகிட்ட போய் வேறு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க. நான் அவளுக்கு எனக்கு என்னத்தையோ நான் பேசுகிறேன் அவள் கூட, உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாருங்கள் இப்போ அவள் ஒன்றும் தனியாள் கிடையாது, அவளுக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல. ஆ அது இப்போ தான் உனக்கு தெரியுமா, நான் அவள் கூட பேசினா மட்டும் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஞாபகப்படுத்துவ, ஆனால் நான் எத்தனை தடவை சொன்னேன் விஜயும் அவளும் சீக்கிரமே சேர்ந்துருவாங்க, நீ போய் சொல்லாத சொல்லாதேன்னு, நீ போய் சொல்லி அவளை தனியாக பிரித்ததும் இல்லாமல் இப்போ நான் அவகிட்ட போய் ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொன்னோன்னா அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லிகிட்டு இருக்கியா, அவளுக்கு தான் கல்யாணமும் ஆகலை ஒன்றும் ஆகலைன்னு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே மறுபடியும் என்ன அப்படின்னு சொல்ல, ஓ உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்போ இனிமேல் காவேரி அக்காவோட பழைய மாதிரி பேசலாம் பழகலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சீ வாய மூடு ஃபஸ்ட்டு. அதே மாதிரி அசிங்கமாக யோசிக்கிறவ நீ மட்டும்தான் இருப்ப இந்த உலகத்தில். நான் அப்படி எந்த அர்த்தத்துலையும் அவ கூட பேசலை அப்படின்னு சொல்ல, அப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? நீங்கள் இவ்வளோ இப்போ பேசிகிட்டு இருந்தே கால் மணி நேரம் இருக்குமே, காவேரி அக்காட்ட பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அவகிட்ட எதுவும் பேசலை, அந்த மாதிரி கவலைப்படாத, உன் வாழ்க்கை நல்லா அமையும்னு சொல்லி அவளுக்கு அட்வைஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, நல்லா அமையும்னா நீங்கள் அமைச்சு கொடுத்து கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாரு நான் என்னமோ பண்ணுறேன், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் கத்துறாரு. உடனே யமுனா இங்கே பாருங்கள், அவள் இனிமேல் வந்து இப்போ பழைய காவேரிலாம் கிடையாது, அவகிட்ட போய் இப்படி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஓ நம்ம கல்யாணத்தை மறக்க முடியுமா யமுனா, என்ன பேசிகிட்டு இருக்க, நம்ம கல்யாணம் மறக்கக்கூடிய கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே குத்தி காட்டுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உன்னோட ரூட் இங்கே கிளியர் ஆயிடுச்சுல, அது ஒரு சந்தோஷம் தானே, நீ நிம்மதியாக படுத்து தூங்கு, இங்கே யாரோட வாழ்க்கை எப்படி கெட்டு போனால் உனக்கு என்ன? இந்த பக்கம் காவேரியும் விஜயும் பிரிச்சுட்ட, இந்த பக்கம் என்னையவும் காவேரியும் பிரிச்சுட்ட, இப்போ நீ மட்டும் சந்தோஷமாக இருக்க, நல்லா நிம்மதியாக தூங்கு, நல்லா சாப்பிடு, நல்லா நிம்மதியாக இரு, உனக்கு என்ன அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே யமுனா, ஓ அப்போ நான் தான் வந்து எல்லாரோட வாழ்க்கையும் பிரிச்சுட்ருக்கேன்னு சொல்கிறீங்களா? ஆமாம் நீ மட்டும்தான். நான் அன்னைக்கு என்ன சொன்னேன், விஜய் இந்த அளவுக்கு கதறி கதறி அழுது ஓடியாந்து காவேரிகிட்ட பேசணும்னு நினைக்கிறாருன்னா அவர் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்களா? அவர் நடிக்கலாம் கிடையாது, அவர் உண்மையாலுமே காவேரியை அவ்வளவு லவ் பண்ணுறாரு, அதனால தான் அப்படி வந்து உங்ககிட்ட கெஞ்சினார். இந்நேரம் அந்த இடத்துல நான் இருந்தேன்னா பட்டுன்னு போட்டு உடச்சிருப்பேன் காவேரியை, ரெண்டு அறையாவது போட்டு நீ வாடி உன் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிருப்பேன். ஆனால் உங்கள் மூஞ்சிக்காக தான் அவர் பேசாமல் இருந்திருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அவ்வளோ கோவப்படுற டைப்பு, அவளை அவரை நான் முன்னாடிருந்தே பார்த்துருக்கேன். காவேரியை எனக்கு கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டிலாம் கத்துனப்போ கூட என்னை அந்த வாங்கு வாங்கினாரு. அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி அடங்கி போகிறாருன்னா சும்மா காவேரி மேலே உள்ள பாசம் மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்து மேலே உள்ள மரியாதையும் தான், புரியுதா? நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுட்டு காவேரியும் விஜயும் விஜயும் இப்படி பிரித்து வச்சுக்கிட்டு காவேரி சந்தோஷமாக இருக்கணும், ஏன் இந்த இருட்டில் நின்றுக்கிட்டு இருக்க முழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? அவள் முழிக்காமல் இப்போ என்ன பண்ணுவாள்? புருஷனை விட்டு அவள் வந்திருக்கா, எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஒரே ரூமில் ஒரே மாதிரி ரெண்டு பேரும் பேசி சிரித்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. காவேரி அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே வந்து மறக்கவே மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அவளை பற்றி தேவையில்லாமல் இப்படி அட்வைஸ் கொடுக்குறதுக்குலாம் நீ வந்து ஒர்த்தே கிடையாது. நீலாம் போய் காவேரிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சரி சரி, நீங்கள் எப்போ தான் காவேரி அக்காவை வந்து மறக்க போகிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இன்னுமே காவேரி காவேரின்னு அவளை தான் வசதியாக பேசுகிறீங்களே தவிர என்னை இது பண்ணி தானே பேசுகிறீங்க. அவளை இங்கே எல்லாரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்ததே பெரிய தப்பாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் என்ன பேசுகிற பண்ணி? ஆமாம் நிவின், அவங்களுக்கு சீக்கிரமே வந்து வீடு பார்த்து நீங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு வழியை பாருங்கள். காவேரி இங்கே இருந்தால் இப்படி தான் நீங்கள் இது பண்ணிக்கிட்டு டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருப்பீங்க, எனக்கும் உங்களுக்கும் சண்டை தான் வரும். அதனால சீக்கிரமே அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு பாருங்கள்.
இப்படி சொந்த குடும்பத்தையே இப்படி சீக்கிரமே அனுப்பணும்னு சொல்லிட்டு இருக்கியே, உனக்கு வெக்கமாகவே இல்லையா? இப்படி தான் நீலாம் பேசுவியா? என்ன தான் ஜென்மமோ நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே பாருங்கள், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என்னோடய வாழ்க்கை தான் முக்கியம், எனக்கு சீக்கிரமே எல்லோரும் வேறு வீட்டுக்கு போகணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நிவின் இங்கே பாரு, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் ரொம்ப நாளாக அவங்க இங்கே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சீக்கிரமே வீடு பார்த்து அனுப்பி வைக்கிறது என்னோடய பொறுப்பு, ஆனால் நீ சொல்கிறதுக்காகலாம் நான் பண்ணலை, அவங்கள என் குடும்பமாக தான் நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக அவங்க இன்னொரு வீட்டுக்கு போவாங்க, நீ வாயை மூடிட்டு தூங்கு ஃபஸ்ட்டு, உன்னை பார்க்கவே எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அந்த பக்கம் திரும்பி படுக்க, யமுனா அந்த பக்கம் திரும்பி படுத்துட்டு முதல்ல எல்லாரையும் வேறு வீட்டுக்கு அனுப்பணும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே வினையாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க.